அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று மூன்று, குடி செயல் வகை, குறள் எண் ஆயிரத்து இருபத்தி ஒன்பது. இடும்பைக்கே கொல்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. இடும்பைக்கே கொல்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. தன் குடும்பத்திற்கு வரக்கூடிய குற்றத்தை தடுக்க முயல்பவனின் உடம்பு துன்பத்திற்கே இருப்பிடமானதோ. தன் குடும்பத்திற்கு வரக்கூடிய குற்றத்தை தடுக்க முயல்பவனின் உடம்பு துன்பத்திற்கே இருப்பிடமானதோ. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.